திமுக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் உள்ளடி வேலை. வைகோ உண்மையாகவே வைகோ பையன் இறந்தாலும் சிவலோக பதவி, அங்கேயும் பதவி தான். ஏடிஎம்கே ஒன்றும் ஜெயிக்காது தெரியும் அவருக்கு. ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், நம்ம ஊர் முதலமைச்சர் துணை பிரதமர் பதவி பதவிக்காக தன்னுடைய உயிரை போக்கி திராவிட இயக்கம் எதை கற்றுக் கொடுத்திருக்கு மக்களுக்கு?
பிரதமர்.
பட்டம் சூட வேண்டும் சூட்ட வேண்டும் என்பதற்காக குட்டி கொடுப்பதை கூட இவன் தயங்க மாட்டாங்கிறார். கருணாநிதி ஆடி போயிட்டார். கட்சி நம்ம விட்டு கை கையை விட்டே போயிடும். கழுத தேஞ்சு கட்டெரும்பு ஆகி போச்சு. இது வைகோனுடைய வர வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம்.
வணக்கம் நேயர்களே, இது Tamilaga Arasiyal Kalam. இந்த அரசியல் களத்தை நம்ம டெய்லியும் சுவாரஸ்யமான நிகழ்வுகள் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் நம்ம பாண்டியன் சார் கிட்ட. சார் வணக்கம்.
வணக்கம். திருச்சியை பொறுத்தவரை திருச்சி நேரு என்றால் திமுக, திமுக என்றால் நேரு. திருச்சி கோட்டை நேருவுக்கு சொந்தமானது. இது அல்லாமல் அங்கே திருச்சி சிவா அவர் ஒரு தனி கோஷ்டி. அது அது அதை தவிர்த்து மகேஷ் பொய்யாமொழி அவர் ஒரு தனி கோஷ்டி. மூன்று கோஷ்டி தி திருச்சியில் அரசியல் குழு. இது நான்காவது துரை வைகோ.
ம்.
நான்காவது கோஷ்டி துரை வைகோ.
துரை வைகோ.
என்னென்னா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, நேருவுடைய அணி, நேருடைய மகன் திருச்சி பெ பெரம்பலூரில் நிற்கிறார்.
ஆமா.
திருச்சிக்கு திருச்சி சிவாவுக்கு கொடுத்தால் நேரு உடன்பட மாட்டேங்கிறார். அவருக்கு பேரே திருச்சி சிவா.
ஆமா சார்.
அவருக்கு சீட்டு கொடுத்தா நான் வேலை செய்ய மாட்டேங்கிறார் நேரு.
ம். ம்.
நேரு கோஷ்டிக்கு சீட்டு கொடுத்தா மகேஷ் பொய்யாமொழி வேலை செய்ய மாட்டேங்கிறார். மகேஷ் பொலி மகேஷ் பொய்யாமொழியுடைய ஆட்களுக்கு வேலை கொடுத்தா திருச்சி சிவா வேலை செய்ய மாட்டேங்கிறாரு.
ம்.
அப்போது மூணு பேருக்கு வேண்டாம், வைகோ மகனை ஜ நிற்க வச்சு ஜெயிச்சு கொண்டு வாங்க.
ம். நிக்க வச்சு.
இதுதான் ஸ்டாலின் மூணு பேருக்கும் விட்ட கட்டளை.
சரி.
அப்போ து துரை வைகோ வர்றாரு.
ம்.
துரை வைகோ முதல் முதலாக இப்போ தான் தேர்தலை சந்திக்கிற இளைஞன். வைகோவுடைய மகன், இந்த தகுதி தான் அவருக்கு. அங்கே வராரு. வந்தால் மூஞ்சி இறுக்கமாக வச்சுக்கிறார். யார்? நேரு. ஏன்னா நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இவரை ஜெயிக்க வச்சா இவர் நம்ம திருச்சி கோட்டையிலேயே ஓட்டையாக்கிடுவார். ஏன்னா அவர் ஒரு கோஷ்டி உருவாக்குவார். அவர் ஒரு
கண்டிப்பா அவர் வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு தனியா ஒரு
ஆ ஒரு கோஷ்டி உருவாக்கும். இந்த மூணு கோஷ்டியும் சமாளிக்க முடியல, நாலாவது ஒரு கோஷ்டியா? ஆ இப்போ நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? நேருவுக்கு. ஸ்டாலின் சொல்லிட்டார், என்ன அவர் ஜெயிக்க வச்சு கூப்பிட்டு வா, கட்டளை பை ஆர்டர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
வைகோ என்ன பண்ணுறாரு? ஒரு பைசா பையன் அவுக்கிறது இல்லை, எல்லாம் நேரு பார்த்துக்குவாரியா, எல்லாம் மகனை ஜெயிக்க வைக்கிறது அவரை செலவு பண்ணி ஜெயிக்க வச்சிருவாரியா அப்படின்னு வைகோ பையன் அவுக்கவே இல்லை. அப்போது நேரு என்ன நினைக்கிறாரு? இவரையும் ஜெயிக்க வைக்கணும், நூறு கோடி செலவு பண்ணணும், ஆ இவர் நூறு கோடி செலவு பண்ணி இவர் ஒரு கோஷ்டி உருவாக்குவார். இதில் வேறு பேசிகிட்டு இருக்கும்போதே ஏன் சுயமரியாதைக்காரனா செத்தாலும் என் சின்னத்தில் தான் நிற்பான்ட்டார். எதில்? பம்பரத்தில்.
ஆமா சார்.
அப்போது இப்போவே இவ்வளோ வசனம் பேசுகிறாரு, ஜெயிச்சு ஜெயிச்சு ஒட்டு மொத்தமாக நம்ம
ஆ நம்மளோட இதே காலி பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது?
இப்போ அவர் என்ன சொல்கிறார்? எனக்கு அரசியலே போதும், அமெரிக்காவிலேயே நான் வந்து பண்ணை வீடு இப்போ வாங்கிட்டேன், நெ நெப்போலியன் பலாயிரம் கோடி சம்பாரித்து இப்போ ரியல் எஸ்டேட்டெல்லாம் திருச்சியிலேருந்து சென்னை போய் பெங்களூர் போய் கல்கட்டா போய் இப்போ எங்கே போயிடுச்சு? அமெரிக்கா வரைக்கும் போயிடுச்சு, ஃபாரின் வரைக்கும் போயிடுச்சு.
ஃபாரின்
அப்போ எனக்கு இனிமேல் பணமே வேண்டாம், அரசியல் விட்டு ஒதுங்க போகிறேன், மகனை எம்பி ஆக்க போகிறேன். இதில் திருச்சிக்குள்ளே வைகோ வைகோ பையனை ஒரு ஒரு இன்னொரு என் ம என் மகனுக்கும் நேருவுக்கும் துரை வைகோவுக்கும் கான்ட்ரவர்சி வரும்.
கொண்டு வந்து நிறுத்திட்டா
இதெல்லாம் எதிர்கால நடக்கும். அப்போ இதுதான் அவர் மூஞ்சி இறுக்கமாக உருக்கமாக இருக்கார். அவர் துரை வைகோ சொல்றாரு, உங்கள் மகனை கூட என்ன ஜெயிக்க வைங்கிறார்.
ம்
என் மகனுக்கு வில்லனா தான் நீ வர்ற, உன்னை எப்படி நான் ஜெயிக்க வைப்பேன்?
அப்படின்னு இவரும் சொல்றாரு.
இவர் நினைக்கிறாரு, சொல்லலை.
சொல்லணுமா?
ஆ திருச்சி என்னுடைய கோட்டை, இந்த கோட்டையில் வைகோ போய் ஏயா ஓட்டையாக்குற? இதுதான் தேர்தல். அதாவது தேர்தல் என்பது ஒருவர் ஒருவர் உள்ளடி வேலை செய்கிறது, ஒருவர் ஒருவர் ஜெயிச்சிடக்கூடாது. நீங்கள் ஒரு மாவட்டத்தில் ரெண்டு பேர் முதலமைச்சருக்கு வேண்டியவங்க ஜெயிப்பாங்க. ஜெயிச்சா ஒரு ஆளுக்கு மந்திரி சீட்டு, இன்னொரு ஆளுக்கு மந்திரி இல்லை. அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? இவன் தோத்தானா நம்ம மந்திரி ஆகலாயா, இவன் தோத்தா நம்ம மந்திரி ஆகலையா.
கண்டிப்பா. ஆமா.
அப்போ இவர் என்ன பண்ணுவார்? ஆளை வச்சு ஒரே கட்சிக்குள்ளே அவனை எப்படியாவது தோக்கடி, அவனுக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்லு. இவர் ஜெயிக்கிறதுக்கு செலவு பண்ணுற பணத்தை விட அவன் தோக்கிறதுக்கு செலவு அதிகமாக பண்ணுவார். இதுதான் திமுக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் உள்ளடி வேலை, உள்குத்துங்கிறது இதுதான். நேராக பார்த்தா அண்ணா வணக்கம் வணக்கம், நீங்கள் ஒன்று தோற்கடிக்கிறான்டா அவனைய. இதுதான் அரசியல். அப்போ வைகோ உண்மையாகவே வைகோ பையன் துரை வைகோ வெற்றி பெற்று திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவாரா? கண்டிப்பாக ஆவார். என்ன காரணம்னா நேருன்னு ஓட்டு போட வேண்டியதில்லை. இருக்கக்கூடிய கிறித்துவ, முஸ்லீம், திமுக,
ம்
கம்யூனிஸ்டுகள், சிறுத்தைகள் எல்லாம் ஓட்டு போட்டு அவர் ஜெ ஜெயிக்க வச்சுருவாங்க. ஜெயிக்க வச்ச பிறகு அவருடைய அரசியல் திருச்சிக்குள்ள எப்படி பண்ணுறாருங்கிறத பொறுத்தான் நேரு ரியாக்ஷன் பண்ணுவார், திருச்சி ரிவா சிவா ரியாக்ஷன் பண்ணுவார், மகேஷ் பொய்யாமொழி ரியாக்ஷன். அப்போ திருச்சியில் நாலு குரூப் வந்துடும், நாலு குரூப்பு. இது தவிர்க்க முடியாது. தேர்தல் வருவதற்கு முன்பே நீங்கள் தேம்பி தேம்பி அழுகிற வைகோ, வெற்றி துரை வைகோ வெற்றி பெற்றால் ஜூனியர் வைகோ என்ன பண்ணுவார்?
வேற லெவல், வேற லெவல்.
வேறு லெவலில் போயிடுவார். இதுதான் நேருவுக்கு பெரிய கவலை. தன்னுடைய கோட்டைகளை பல பேர் வர்றாங்க பங்கு பங்கு போடுறதுக்கு.
அவர் தான் இப்போ அரசியலை விட்டே போக போறாரு.
அவன் அப்படியே சொல்லிட்டு இருப்பார். கருணாநிதி மாதிரி செயல் தலைவர், செயல்படாத தலைவர். தள்ளு வண்டியில் போனாலும் பதவி இல்லாமல் இருக்க முடியாது திமுக காரனால. தள்ளு வண்டியில் போனாலும் பதவி இல்லாமல் இருக்க முடியாது. இறந்தாலும் சிவலோக பதவி, அங்கேயும் பதவி தான், எமங்கிட்ட போய் பதவி தான். அப்போது இதுதான் திராவிட இயக்கம். அதனால் ஈரோ திருச்சியை பொறுத்தவரை திருச்சியில் இன்னொரு புது குழுவை உருவாக்கி ரசிக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதனால் திருச்சியில் மூணு குழு, நாலாவது குழு உருவாயிருச்சு.
Super sir. அப்போ ஏடிஎம்கே என்ன சார் பண்ணுவாங்க?
ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே நில நிலவரம் இந்த தேர்தல் அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பரிசோதனை களம். இதில் அதிமுக என்ன நினைக்குதுன்னா, ஈரோடு திருப்பூர் ரெண்டு கொங்கு பெல்ட், இந்த கொங்கு பெல்ட்டில் ஜெயிக்க முடியுமா முயற்சி பண்ணுவான், முடியலைன்னா விட்டுருவோம். நமக்கு இருபத்தி ஆறு ரிசர்வேஷன், இருபத்தி ஆறு நம்ம தான் முதலமைச்சர். ஏன்னா இப்போ திமுக கூட்டணியை உடைக்க வேண்டிய வேலை எடப்பாடிக்கு இருக்குது. அதில் சிறுத்தை இழுக்கணும், கொங்கு பெல்ட்டை இழுக்கணும், கம்யூனிஸ்ட்டை இழுக்கணும், வேல்முருகனை இழுக்கணும்.
வருவாங்களா?
ஆ அரசியல் எது வேணால் நடக்கலாமா?
வருவாங்களா எல்லாரும்? ம்
அரசியலில் எது யார் எந்த கட்சியாவது நிரந்தரமாக ஒரு கூட்டணியில் இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை.
அப்புறம் நீங்கள் நோட்டும் சீட்டும் போனால் கூட்டணி உடையுது, நோட்டும் சீட்டும் போனால் கூட்டணி உடையுது. கடந்த காலங்களில் பல கூட்டணி இப்படி தான் உருவாச்சு.
சரி
விஜயகாந்த் ஆஃபீஸில் போய் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் படுத்து கிடக்கலையா?
சரி, ஓகே.
ஆ விஜயகாந்த் என்ன பெரிய மார்க்ஸ் ஏங்கல்ஸ்லாம் தெரிஞ்சவரா? அவர் வீட்டில் சினிமா நடிகை சினிமா நடிகை வீட்டில் போய் மார்க்ஸு, ஏங்கல்ஸு, லெனின்னு, ஸ்டாலின் எல்லா தலைவர்களும் போய் அங்கேயே இருந்தாங்களா இல்லையா? நடந்ததா இல்லையா? அதனால் அரசியல் என்பது மாற்றம் நடந்துகிட்டே இருக்கும். அதனால் அதிமுக கூட்டணி இப்போ இந்த இந்த எடப்பாடிக்கு இப்போ இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பத்து சதவீதம் முஸ்லீம் கிறித்துவர்கள் வாக்கு வங்கி. இந்த கிறித்துவர் முஸ்லீம் வாக்கு வங்கியை நீங்கள் நம்
எப்படியாவது எப்படியாவது நம்ம நம்ம கிட்ட வாங்கிடணும்.
ஆ வந்து பத்து பர்சன்ட் வந்துருச்சு.
பத்து பர்சன்ட் வந்துடும்.
ஆ அப்போ அடுத்து சிறுத்தை, கம்யூனிஸ்ட்டு, வைகோ, கொங்கு பெல்ட்டு, வேல்முருகன் எல்லாம் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் போட்டு அது ஒரு பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட் திமுகவுக்கு அப்படியே பெவிக்கால் போட்டு ஒட்டி வச்சிருக்கு. இப்போ அதை உடைக்கணும். உடைக்கிறதுக்கு டெஸ்ட் பண்ணுற இடம் தான் களம் தான் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல். ஏடிஎம்கே ஒன்றும் ஜெயிக்காது தெரியும் அவருக்கு.
அவருக்கே
ஆமாம், இப்போ ஜெயலலிதா சொல்ல லேடியா மோடியாங்கிறது போல் மோடியா எடப்பாடியான்னு சொல்லணும். பம்மிட்டு இருக்காரு, சொல்ல மாட்டேங்கிறார். அதனால தான் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, யோ நீ பிஜேபியோட கள்ள கூட்டு வச்சிருக்கையா, ஆ ஆ ஏன் பிஜேபி எதுக்க மாட்டேங்கிற?
ஆமா சார், இப்போ அவர் நேத்தி கூட சொல்லியிருந்தாரு, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வார்த்தையாவது நீங்க வந்து மோடி கவர்மெண்ட் பத்தியோ இவ்வளவு விஷயங்கள் நடந்தது பிஜேபி பத்தியோ ஏதாவது அகைன்ஸ்டா பேசுனீங்களா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டார். இதுக்கு தான் நான் வந்து சொல்றேன், அவர் கள்ள கூட்டணியில வச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நேத்தி ஒரு பேசினாரு சார்.
ஏன் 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 ஸ்டாலின் திருப்பி திருப்பி சொல்கிறாருன்னா, இந்த முஸ்லீம் பாய்கள் அந்த பக்கம் போயிடுவாங்க.
அந்த ஒரு இது
பாய்க பாய் ஒரே இப்போ நோன்பு வருது, நோம்பில் பிரியாணி சாப்பிட்டு நேராக போய் எடப்பாடி பக்கம் போயிடக்கூடாதுல்ல.
அந்த
அதனால் இல்லையா எடப்பாடி பிஜேபியோடு இருக்கார், தயவுசெய்து நீங்களாம் கொஞ்சம் இங்கேயே இருங்க, அங்கே போயிடாதீங்க. ஆ ஏன்னா இது வந்து நோன்பு பெருநாள், நோன்பு பெருநாள் அல்லாவுக்கு உக உகந்த நாள். அதனால் எல்லாம் விரதம் இருக்கிறாங்க.
ஆமா
விரதம் இருக்கும்போது மனசு மென்மையாயிரும், மா மன மனசு மூளையெல்லாம் மென்மையாயிரும்.
ஓகே,
அதனால் பாவம் எடப்பாடி எடப்பாடி கொஞ்சம் ஓட்டு போடுமே அப்படி நினச்சிடக்கூடாதுல்ல.
மனசு மாறிடுச்சுன்னா
மாறி மாறிடுச்சுன்னா திமுக வீக் ஆயிரும்.
அதனால
அதனால தான் யோ அவன் பிஜேபி ஆள் கள்ள கூட்டணி, களவாணி கூட்டணி, அதெல்லாம் போயிடாதீங்க. அப்போ இவங்க அல்லா ஆமாம் ஏதோ கள்ள கூட்டணி வச்சுருக்க மாதிரி தான் தெரியுது, அதனால் நம்ம திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவோம். ஆ இது இதுக்காகத்தான் எடப்பாடியை கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி கல்லாளு கள்ள கூட்டணி நல்ல கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஸ்டாலின் ஆ எலெக்ஷன் வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பார்.
அப்படின்னு அவர் வந்து சொல்லி சொல்லி சொல்லி
ஏன்னா இந்த நேரத்தில் மா ஏன்னா இது ரமலான் மாதம், முழுக்க விரதம் இருந்து தன்னை வருத்தி கொண்டு பசினா எப்படி அடுத்தவனுக்கு தெரியணும்.
மக்களோட மனசு வந்து நம்ம
நீங்கள் நபிகளாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாரு, பசினா உன்னுடைய நீ பட்டியாக கிடந்தால் தான் அடுத்த பசி தெரியும் உனக்கு. நீயே பட்டி கிடந்தா தான் ஆ உன்னை நீ வருத்தி கொண்டாதான் அடுத்தவனுக்கு அடுத்தவனுடைய பசி தெரியும், அவனுக்கு நீ உதவி செய்வ.
வருத்திக்கு ஒன்ன வருத்திக்கணும். பசி வலி
அதனால தான் அந்த ரமலான் மாதம் நீ பட்டியாக கடை, பகல் பூரா பட்டியாக கடை, ஆறு மணிக்கு தான் நீ சாப்பிட்ணும். அப்புறம் ராத்திரியில் நாலு மணி அஞ்சு மணியோட சாப்பாடு முடிச்சுட்டு பகல் பூரா பட்டினி. அப்போ தான் இந்த சமூகத்தை பற்றி உனக்கு தெரியும். ஏழை பாலை மூட்டை தூக்குற, வண்டி தூக்குற, கை இழுக்கிறவன், கைது இருக்க ஆட்டோ ரிக்ஷாக்காரன் பசியாக பட்டியாக கிடக்கிறானல்ல, அந்த பசி உனக்கு ஆ அதனால் அவங்க வந்து இந்த ரமலான் மாதம், இந்த மாதத்தில் இப்போ தேர்தல் வந்துருச்சு.
அந்த வலி வேதனை என்னன்றது உனக்கு தெரியும்
தேர்தல் வந்ததுனால எடப்பாடி யோ பிஜேபி ஆளியா ஸ்டாலின் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் திமுகவுக்கு இந்த திமுகவுக்கு சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் தலித்துக்கள் வாக்கு வங்கி அப்படியே விழுந்துடும். நாற்பது சீட்டு திமுக அடிக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், கார்கே பிரதமர் ஆவார். இதுதான் கண்டிப்பாக நூறு சதவீதம்.
அதாவது ஏப்ரல் பத்தொன்பது வாக்கு, ஜூன் ரெண்டு வா ரிசல்ட்டு நீங்கள் இப்போவே சொல்லிட்டீங்க.
ஏப்ரல் பத்தொம்போது ஆமாம் ஆமாம், இது இப்போ நான் சொல்லிட்டேன்.
ம் நோட் பண்ணி வச்சுக்கிறோம் சார்.
நாற்பது சீட்டு பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது சீட்டு. இந்த நாற்பது சீட்டு ஸ்டாலினுக்கு துணை பிரதமரானாலும் ஆச்சரியப்படுறதில்லை. நம்ம ஊர் அதிக நம்ம ஊர் முதலமைச்சர் துணை பிரதமரானாலும் ஆச்சரியப்படுறதில்லை. அப்போது துரை வைகோ அமைச்சரானாலும் ஆச்சரியப்படுறதில்லை. துரை வைகோ எல்லாம் நடக்கலாம், அரசியல் எது வேண்டாம் நடக்கலாம். அப்போது இதுதான் இந்த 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 தேர்தலில்
நீங்கள் நல்ல வேளை பிரதமர் ஆவார்னு சொல்லலையே சார், துணை பிரதமர்ன்ற மாதிரி பேசுறீங்க.
இல்லை. ஏன் ஏன் ஆக முடியாது? மூப்பனார் பிரதமர் ஆகலையா? பிரதமராக முயற்சி பண்ணலையா? அதை கெடுத்தவர் கருணாநிதி.
முயற்சி தானே சார் பண்ணாரு அப்போ கூட.
ஆ முயற்சி திருவினையாக்குமா? மீண்டும் அதே வரலாறு திரும்பி வருது. வரலாறு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிக்கு ஒரு நம்ம முப்பது எம்பி சீட்டு வேணும்னா முப்பது எம்பி சீட்டு வேணும்னா ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கேட்டால் ஜெயலலிதா என்ன தெரியுமா சொல்லிச்சு? எனக்கு துணை பிரதமர் கூட. ஆனால் அதுக்கு தேவையில்லை. இரநூத்தி அறுபத்தாறு சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருச்சு, அப்புறம் முந்நூற்றி மூணு ஜெயிச்சிருச்சு.
அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க.
ஆனால் ஜெயலலிதாவுடைய மோடியா லேடியா அது முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிக்கும் போது முப்பத்தி ஏழு சீட்டு வேணுமையா நீ சப்போர்ட் பண்ணுனா எனக்கு துணை பிரதமர்.
ம்
இந்த பேரம் நடக்கும்.
ம்
இந்த பேரம் ஏன் நடக்கும்? பிரதமர் ஆவதற்கு மூப்பனாருக்கு அனைத்து வசதிகளும் வாய்ப்பு ஏற்பாடு எல்லா கட்சியும் ஒத்துக்கிட்டாங்க. அதை கெடுத்தவர் சாட்சாத் கலைஞர் கருணாநிதி தான், டாக்டர் கலைஞர் கருணாநிதி தான். இவருக்கு கெடுப்பது மட்டும்தான் நோக்கம். கெடுப்பது தான் அவருடைய வாழ்நாள் முழுக்க. ஈழ பிரச்சனை கெடுப்பார், காவிரி பிரச்சனை கெடுப்பார், மூப்பனாரை கெடு, எல்லாம் அவருக்கு கெடுதல்ங்கிறது அவருக்கு பிடித்தமான கொள்கை. அதனால் நடந்தாலும் நடக்கும்.
சரி, ஓகே, இது வந்து பார்க்கலாம் சார். இப்போ நம்ம வந்து இது நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, இது இன்னும் எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு வந்து என்ன இவர் இப்படி சொல்கிறாருன்னு ரொம்ப ஆச்சரியமா ஆச்சரியமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கே சார் என்ன சார் துணை பிரதமர் ரேஞ்சில் பேசிகிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருக்குது. ஃபைன் சார், அது பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரும் வரக்கூடாதுன்றதை நினைக்கல, நாங்கள் மக்களாகிய நாங்களும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நல்லது நடந்தால் சரி அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் இப்போ இந்த வைகோ அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சார் என்ன சார் நடக்குது? வைகோ அண்ட் கணேசமூர்த்தி அவர் விஷம்லாம் நான் குடிச்சிடுவேன், நீங்கள் எனக்கு சீட்டு கொடுக்கலன்ற மாதிரி. Is a current M P தானே சார் அவர்? அவர் இந்த
விஷ கு குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் நீங்கள் கோபம் உயிருக்கு போராடிட்டே இருக்காருமா.
விஷம் குடிச்சிடுவேன் அதான் சார், அந்த மாதிரி ஒரு கரண்ட் எம்பி இப்படி
அதாவது இல்லை, அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னென்னா, இது கவுன்சிலர் அல்ல அவர், அவர் ஒரு வார்டு கவுன்சிலர் அல்ல, இல்லை ஒரு சாதாரண மண்டல மண்டல செயலாளர் இல்லை.
எம்பி சார் மூணு வாட்டி
இரண்டு ஆ மூணு முறை எம்பிஆர் நாடாளுமன்றத்தில் பல தனிநபர் மசோதாக்களை நீங்கள் பல பேருடைய கவனத்தை ஈர்த்து தமிழ்நாட்டினுடைய பல பிரச்சனைகளை பேசிய ஒருவர் சீட்டில் வைகோ மகனுக்கு சீட்டு கொடுத்துட்டாருனையும் தென்னை மரத்துக்கு அடிக்கிற பூச்சி மருந்தை குடிச்சிட்டு கலக்கி குடிச்சிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கார்.
அப்படி என்ன சார் பதவி மேல
அதுதான். அப்போது நான் என்ன என்ன வருத்தப்படுறேன்னா, எழுபத்தி ஏழு வயசு அவருக்கு, இவ்வளோ ஒரு மூத்த தலைவர் இவ்வளவு கோழையாக இருந்திருக்காரே, இதுதான் திராவிட இயக்கமா? அதாவது தன்னுடைய உயிரை பதவி பதவிக்காக தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ளுகிற அளவுக்கு மிக மலிவான சிந்தனை உடையவராக இருந்திருக்காரு. பதவி வேணா போயிட்டு போதியா, பெரியார் பதவியில் இருந்தார், காமராஜர் பதவியில் இருந்தார், கக்கம் பதவியில் இருந்தார், ஜீவா பதவியில் இருந்தார், இன்னைக்கு இவனுக்கெல்லாம் அம்பேத்கர் பதவியில் இருந்தார், தூக்கி போட்டு வரலையா?
இன்னைக்கு அவங்க கொண்டாடிட்டு இருப்பாங்களா சார்?
ஆ அப்போது இது அப்போ பதவியிலும் செத்து போயிடுறதா? பதவி உயிரை விட மேலானதா? இதுதான் திராவிடைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததா? பெரியார் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா கணேசமூர்த்திக்கு? ஆ நீங்கள் அக்மாருக்கு ஈரோட்டுக்காரர் அவர், பெரியார் ஈரோடு, பெரியார் மண்ணுனா நீதாயா ஒரிஜினல் அடையாளம். எம்பி சீட்லேயே வசத்தை குடிக்கிறதா உன்னுடைய அடையாளம். அப்போது கணேசமூர்த்திக்கு பதவி மீது அவ்வளவு காதல், பதவி மீது அவ்வளவு வெறி, பதவி மீது அவ்வளவு மோகம், இது எல்லாம் சேர்ந்து பதவி இல்லைன்னுடையும் நஞ்சை குடிக்கிற அளவுக்கு ஒரு எழுபத்தி ஆறு வயது மனி மனித பக்குவப்படலைன்னா இந்த திராவிட இயக்கம் எதை கற்றுக் கொடுத்துருக்கு மக்களுக்கு?
பிளாக்மெயில் பண்றாரா சார்?
பிளாக் மெயிலில் பண்ணலாமா? பிளாக் வைகோவில் பிளாக்கே பண்ண முடியாது, பிளாக்கும் பண்ண முடியாது, ரெட்டும் பண்ண முடியாது.
இல்ல சார்,
வைகோவை வைகோவை பொறுத்து வைகோவில் யாரும் பிளாக்மெயில் பண்ண முடியாது.
அப்புறம் எப்படி சார் இவர் நீங்க விஷத்தை குடிச்சிட்டு ஒரு எம்பி ஒரு பதவிக்காக எப்படி சார் விஷம்
செத்து போவு நீங்கள் மரணத்தை நான் எனக்கு இப்போ பதவி இல்லைன்னா செத்து போயிடுவாங்கிறாரு. இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அடையாளம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு. நீங்கள் இப்படி தான் திமுக தொண்டை பூரா இருக்கான், அது திராவிட இயக்க தொண்டை பூரா அப்படி தான் இருக்கான். பதவி தான், பதவிக்கு தான் உயிர் வாழ்வது. பதவி இல்லைன்னா எதை வேண்டுமானாலும் இழப்பது. பெரியார் தான் சொல்லுவார், பதவி வேணும்னா நீங்கள் பச்சையாக கொச்சையே சொல்கிறார், கூட்டி கொடுப்பதை கூட இவன் தயங்க மாட்டாங்கிறார். யாரை? நீங்கள் தன்னுடைய சிசினுங்களை. அப்போது அண்ணாதுரை கருணாநிதி கும்பலில் பதவி இல்லைன்னா பதவிக்காக எதை வேண்டுமானாலும்
எதை செய்வது?
இது அதுதான் உசுரை கூட விட்டுருவாங்களே தவிர பதவி வேணும், பதவி வேணும். சிவலோகம் சா செத்தா கூட சிவலோக பதவி.
வைகோ என்ன சார் பண்ணுவார் இப்போ?
வைகோ ஒன்றும் பண்ண மாட்டார், போய் பார்த்துட்டு வந்துட்டார். வைகோ மகன் போய் பார்த்துட்டு வந்துட்டார். பார்த்துட்டு வந்து உன்னை நான் எம்எல்ஏ ஆக்கலான்ட்டு இருந்தேன், உன்னைய வர இருபத்தி ஆறில் ஸ்டாலின்ட்ட சொல்லி உன்னை ச சட்டமன்ற உறுப்பினராக்கி உன்னை அழகு பார்க்கலான்னு, அதுக்குள்ளே இப்படி விஷத்தை குடிச்சிட்டியேன்னு வேதனையோடு பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆனால் இதெல்லாமே உண்மையான நடிப்பு. ஏன்னா மகனை பட்டம் பட்டம் சூட வேண்டும் சூட்ட வேண்டும் என்பதற்காக பழிவாங்கப்பட்டவர் தான் கணேசமூர்த்தி.
கணேசமூர்த்திக்கு கண்டிப்பாக கணேசமூர்த்தியுடைய ஆலோசனையோடு பொருளாளராக இருந்திருக்காரு. நீங்கள் ப பல ஒம்பது மாவட்ட செயலாளர்கள் இப்போ மிஞ்சினது கணேசமூர்த்தி தான், ஈரோடு மாவட்ட செயலாளர். அப்போ க கணேசமூர்த்தியின் உதவியோடு கணவ கணேசமூர்த்தியோடு கலந்துரையாடலோடு நீங்கள் துரை வைகோவை வேட்பாளர் நிறுத்தியிருக்கணும். அவர் பேசவே இல்லை, தொலை தொலைபேசி தொடர்பு இல்லை. அவர் தன்னுடைய கபிலன் கணேசமூர்த்தியுடைய மகன், அந்த மாவட்ட செயலர் எல்லாம் ஒரு தூதுக்குழு போது வைகோட்டை வைகோ சந்திக்க மறுக்கிறார், சந்திக்க மறுக்கிறார். இதுதான் ஒரு கோபம் யாருக்கு? கணேசமூர்த்திக்கு. நம்ம இத்தனை ஆண்டு காலம் இந்த க இவருக்காக ஆ பா இருந்திருக்கோம்.
இவருக்காக பதவியில இருந்திருக்கோம்,
தொண்ணூற்றி மூணுலேருந்து இன்னைக்கு வரைக்கும்.
வேலை வேற செஞ்சிருக்காரு, கட்சியுள்ள வந்து முக்கியமான ஒரு பிரமுகரா இருந்திருக்காரு, எம்பியா வேற இருந்திருக்காரு அவரு. அப்ப அவருக்கான அவர் ஆனா பேசி தீர்த்திருக்கலாம் சார். இதனால மக்களுக்கு அவர் மேல ஒரு பெரிய அதிருப்தி தானே சார் வரும். அவர் திருப்பியுமே வந்து நின்றாலுமே
ஆமாம்மா, அதாவது இல்லைம்மா, வைகோவுடைய கட்சி ஒரு சீட்டு வாங்குற அளவுக்கு அது குறுகி போச்சு. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பார்க்கப்பட்டார். தொண்ணூற்றி மூணில் கருணாநிதி உடைச்சிட்டு வரும்போது இவர் தாண்டா அடுத்த முதலமைச்சர்.
அந்த அளவுக்கு இருக்கும் சார் அவரோட
ஆ ஒம்பது மாவட்ட செயலாளர், கட்சி ரெண்டாக பிளந்தது. அவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் வந்தது. கருணாநிதி ஆடி போயிட்டார், கட்சி நம்ம விட்டு கை கையை விட்டே போயிடுன்னு பயந்தார். ஆனால் இன்றைக்கி அறிவாலயம் வாசலில் போய் துண்டை போட்டு ஒரு சீட்டுக்கு இருக்கார்.
ஒரு சீட்டு
அப்போது கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆகிப்போச்சு. அப்போது வைகோனுடைய வரலாறு, இறுதி வரலாறு கணேசமூர்த்தியோடு எழுதப்பட்டு விட்டது. அதனால் வைகோவை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டுக்கு கெஞ்சுகிற ஒரு கட்சி வச்சுருக்கார், அவ்வளோதான். அதை தாண்டி வைகோவுடைய பேச்சு, எழுத்து மே எல்லாமே நீங்கள் செல்லுபடியாகலை, மக்கள்கிட்ட செல்லுபடியாகாமல் கடைசி தொண்டரும் மருந்து குடிக்கிறார்.
ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு சார். செல்லுபடியா
தன்னுடைய மரணத்தை த தன்னை மெழுகுவர்த்தியாக தன்னை உருக்கி கொண்டு அதில் வேதனை, அவர் மீண்டு வரணும்னு தான் நம்முடைய பிரார்த்தனை. அவர் இன்னும் கணேசமூர்த்தி நூறாண்டு காலம் வாழணும், இந்த மக்களுக்கு, ஈரோடு மக்களுக்கு அரசியல் சேவை செய்யணும் தான் விரும்புகிறோம்.
நல்லபடியா வெளில வந்து
ஆனால் இது வைகோனுடைய வர வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம், ஒரு கருப்பு பக்கம், கருப்பு கரைபடிந்த அத்தியாயத்தை வைகோ கணேசமூர்த்தி மூர்த்தியினுடைய தற்கொலை முயற்சி என்பது நீங்கள் வரலாற்றில் மிகப்பெரிய வைகோனுடைய கருப்பு பக்கம் நிரப்பப்பட்டு விட்டது.
இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது சார். இது மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்றது தான் சார் எனக்கு தெரியல. பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும் மக்கள் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் நாளை வேறொரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா. வணக்கம்.